அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவய சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சத்குருநாத சண்முகநாத அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. மாறுமுக அரங்கமகா சத்குருவே நம. மாறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரின் பொருட்டு வாழ்க. பருவமழை தவறாது பெய்யட்டும். முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. ஓம் கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களில் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்ப்புகள், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடில் ஆசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டி ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பான கருவூரார் போகநாதர், கருணை அகத்தீசர் சட்டைநாதர், கோபான கவுண்டர் பிரம்மபுத்திரர், நந்திதேவர், கோபான கோரக்கர் பதஞ்சலியார், குருமொழி இடைக்காடர் சண்டிகேசர், பாப்பான வாதத்திற்கு ஆதியான பாசமுனி கமலமுனி காப்புதார். மகான் ரோமரிசி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்தியமாறு சிரமாய் நின்றோது அஸ்த சித்துத்தனை இவார் குளிகை இவார் அகத்தியரே கசவை வடுமிவார் அப்போ சித்தர்லாம் கை கொள்வார்கள். அகத்தியரை திண்ணி மேல் சென்ற யாருக்கும் தடையில அரசையின்பார். அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி 1008 அண்டமெல்லாம் ஆணையாச்சு. ஓம் அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகா நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் ஆசான் திருவடி பணிந்து வேண்டும். 11-12-2024 புதன்கிழமை மதிய உணவாக தக்காளிசாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, வெள்ளைப்பூடு, சீரகம், இஞ்சி, மிளகு, சுக்கு, திப்பிலி போட்டு மற்றும் பாவைக்காய் கூட்டு, குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு டாக்டர் கண்ணன் ஐயா, டாக்டர் மீனாட்சி சுந்தரி அம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள், டாக்டர் கண்ணன் சார் குழந்தைகள் நல அறுவை சிகிச்சை தலைமை மருத்துவர், பேராசிரியர், திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் கோமதி முத்தையா அம்மா அவர்களின் மாமனார் காலஞ்சென்ற பாலசுப்ரமணியம் ஐயா அவர்களின் பிறந்த நாள் அவர்கள் நினைவாக கோயில்பட்டியில் இருக்கிறாங்க. அவங்க குடும்பத்தார்கள் அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாற சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. மற்றும் முருகண்ணன் அவர்கள் அம்மா சுப்புலட்சுமி அம்மா அவர்களுக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் சுப்புலட்சுமி அம்மா அவர்களுக்கு நல்ல உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்வுகள், விஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறோம். அவங்க இருக்கிறது பெங்களூர்ல முருகண்ணன், அவங்க அம்மா இருக்கிறது தியாகராஜ நகர்ல. சுப்புலட்சுமி அம்மா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மற்றும் நாராயணன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் அன்பு நகர் மற்றும் பால்ராஜ் எட்டயாபுரம் அவர்கள் மருமகளுக்கு இன்று பிரசவத்திற்காக ஆஸ்பத்திரியில் சேர்த்திருக்காங்க. பிரசவம் நல்லபடியாக நடக்கணும்னு ஆசான்ட்ட வேண்டிக்கிறோம். மற்றும் எலைட் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆர் கிருஷ்ணனையா அவர்களின் குருநாதர் சிவராமகிருஷ்ணனையா அவர்களின் சித்தியான நாள் நேற்று, அதன் சார்பாக கொடுக்கப்படுகிறது. மற்றும் கணேஷ்குமார் அவர்கள் குடும்பத்தார்கள் உறையூர் திருச்சி. திரு கணேஷ்குமார் ஐயா அவர்கள் ரயில்வேல இருக்காங்க, உறையூர் திருச்சி. மற்றும் மாசானம் ஐயா அவர்கள் மகள் லட்சுமிக்கு நல்லபடியாக சுகப்பிரசவம் ஆகணும்னு ஆசான்ட்ட வேண்டுகிறோம். இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு டாக்டர் கண்ணன் ஐயா, டாக்டர் மீனாட்சி சுந்தரியம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள், டாக்டர் கண்ணன் சார் பேராசிரியர், குழந்தைகள் நல அறுவை சிகிச்சை தலைமை மருத்துவர், திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. மற்றும் கோமதி முத்தையம்மா அவர்கள் மாமனார் காலஞ்சென்ற பாலசுப்ரமணியா ஐயா அவர்களுக்கு பிறந்த நாள் அவர்கள் நினைவாக கோவில்பட்டி. மற்றும் முருகண்ணன் அவர்கள் அம்மா சுப்புலட்சுமி அம்மா அவர்களுக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அவங்க இருக்கிறது பெங்களூர். மற்றும் நாராயணன் ஐயா குடும்பத்தார்கள் அன்பு நகர். மற்றும் பால்ராஜ் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் எட்டயபுரம், அவங்க மருமகளுக்கு பிரசவம் ஆகணும்னு வேண்டி கொடுக்குறாங்க. மற்றும் ஆர் கிருஷ்ணன் ஐயா அவர்களின் குருநாதர் சிவராமகிருஷ்ணன் அவர்களுக்கு சித்தியான நாள் நேற்று, அதன் நினைவாக. மற்றும் கணேஷ்குமார் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் ரயில்வே உறையூர் திருச்சி. மற்றும் ஆசாரம் ஐயா அவர்கள் மகள் லட்சுமி அம்மா அவர்களுக்கும் நல்லபடியாக சுகப்பிரசவம் ஆகணும்னு வேண்டுகிறோம். கருங்குளத்தில் இருக்கிறாங்க. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கிற ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருக்கிற நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. நாங்கள் வெளியே வாங்க.
மறுபடியும் மனம் போங்கம்மா. வாங்க வாங்கய்யா, போங்க போங்க, போட்டு அப்படி போட்டு முன்ன போங்கம்மா.
Agathiyar Sanmarga Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. ஸ்ரீ அன்னதான உபயதாரர் டாக்டர் கண்ணன் ஐயா, டாக்டர் மீனாட்சி சுந்தரியம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள், டாக்டர் கண்ணன் சார் பேராசிரியர், திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை குழந்தைகள் நல அறுவை சிகிச்சை தலைமை மருத்துவர். கோவில்பட்டி கோமதி முத்தையம்மா அவர்கள் மாமனார் பாலசுப்ரமணியா காலஞ்சென்றவங்க, அவங்க பிறந்த நாள் அவர்கள் நினைவாக. மற்றும் பெங்களூர் முருகண்ணன் அவர்கள் அம்மா சுப்புலட்சுமி அம்மா அவர்களுக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மற்றும் நாராயணன் ஐயா அவங்க குடும்பத்தார்கள் அன்பு நகர். மற்றும் எட்டயபுரம் பால்ராஜ் ஐயா அவர்கள் மருமகள் பிரசவத்துக்காக சேர்ந்திருக்காங்க, அவங்க குடும்பத்தார்கள். மற்றும் எலைட் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆர் கிருஷ்ணன் ஐயா அவர்களின் குருநாதர் சிவராமகிருஷ்ணன் ஐயா அவர்கள் சித்தியான நாள் நேற்று அவர்கள் சார்பாக. மற்றும் கணேஷ்குமார் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் ரயில்வே உறையூர் திருச்சி.
ஆசானன் ஐயா அவர்கள் மகள் லட்சுமிக்கு நல்லபடியாக பிரசவம் ஆகணும்னு வேண்டிக்கிடுதோம். கருங்கொடா. ஸ்ரீ அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்குன்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தாக கொடுக்குறோம். கடந்த 11 வருடங்களாக அந்த குருநாதர் தான் கொடுக்குறோங்க. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. ஓம் அகத்தி சாய் நம. ரெண்டு பிளேட்டு தான். உங்க பேரு?
அம்மா ஊறுகாம்மா, அம்மா ஊறுகாய் இருக்கு, பச்சடி இருக்கு, வாங்கிக்கோங்க. பாவக்காய் பச்சடி, ஊறுகாய்.
கூடாது.
பாவக்காய் பச்சடி இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க. தூக்குச்சட்டி எடுத்தாங்க, வச்சிருக்கேன்.
பாக்கி எங்கம்மா சரிம்மா.
இந்த வச்சிருக்கலம்மா.
அம்மா சாப்பிட்டு வாங்க, உள்ள வந்து சாப்பிட்டு வந்து எடுங்க, அவசரம் இல்லை. சாப்பிட்டு வந்து கஞ்சி எடுத்துக்கோங்க.
இதுதான் சம்மர் நினைச்சேன்.
இது பச்சடி.
தள்ளி.